உங்களுக்கு யாருன்னா அந்த மாதிரி கலர் காக்கட்டான் எனக்கு தோட்டத்துக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான். இங்கே பாருங்கள் பிளான்ட்டோட சைஸு. நிறைய பேர் கேட்டீங்க, தம்பி எனக்கு தோட்டத்துக்கு நூறு செடி வேணும், பார்சல் அனுப்புவீங்களான்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு செடி ரேட்டு தனி, நீங்கள் பார்சல் சார்ஜ் கொடுத்து வாங்கிக்கலாம். ஏன்னா தோட்டத்துக்கு வைக்கணும்னா ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடி டிஸ்டன்ஸ் இருந்தாவே போதும். சூப்பரான மார்க்கெட்டுக்கு இருக்குது. ஓகேனா இதில் பூவோட சைஸ் எல்லாமே காட்டுறேன், அங்கேயே பாருங்கள் எந்த அளவுக்கு கொத்து கொத்தா நிறைய வருங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொத்து கொத்தா நிறைய வருங்க. பாருங்கள் இதில் மொட்டுக்கெல்லாம் பாருங்கள், இதில் எத்தனை எத்தனை இருக்குன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு கொத்து கொத்தா இருக்கா. அங்கே பாருங்கள் மொட்டு. பூவோட சைஸை நான் பறித்து காட்டுறேன், அந்த பக்கம் இருக்குது. அப்படியே பாருங்கள் லைனாக. ஏன்னா பார்த்தீங்கன்னா பூவோட சைஸ் எந்த மாதிரி இருக்கும் தம்பி, எப்படி இருக்கும், ஜாதி மல்லி பூ வருதுங்களா அதே மாதிரி கலரில் தான் இருக்கும். நான் அறுத்தே காட்டுறேன், அப்படியே பாருங்கள் லைன்லேயே. ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது பூக்கள் எல்லாமே. பூவோட சைஸு லென்த்து, இது பூ மாலைக்கு கட்டலாமா வேணாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா பூ கட்டுறதுக்கு காம்பு நீட்டமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நூல் கட்டமோ ஈஸியாகவும் இருக்கும். மார்க்கெட்டில் அதிகமாக எடுப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க பாருங்கள், நல்லா வெடிச்சு நல்லா ஒயிட் கலர் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா மைல்டான ஃப்ராக்ரன்ஸ் தான். ஓகே, ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே கலர் கரெக்டாக தேவை போச்சுன்னா தாராளம் புக் பண்ணிக்காங்க. ஒரு சின்ன தொட்டி.